بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் தெளிவானது, அல்லாஹ்வுடைய சட்டங்கள் தெளிவானது, இறுதியானது, முடிவானது. இதில் எந்த விதமான சந்தேகமும் முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட தெளிவான மார்க்கத்தில் பல விஷயங்களில் கருத்து வேறுபாடுகளை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி கருத்து வேறுபாடு உருவாக்குனவங்க யாருன்னா, தங்களை தாங்களே சொல்லிக்கிற ஆலிம்கள், உலமாக்குன்னு சொல்லக்கூடியவங்க தான் வந்து இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த மார்க்கம் அப்படின்னா இதனுடைய இரவு கூட பகலை போன்றது, தெல்ல தெளிவானது அப்படிங்கிறாங்க. இதில் இருட்டே கிடையாது அப்படிங்கிறாங்க. அழிஞ்சு நாசமாக போகிறான்ல அவனை தவிர வேறு யாரும் வழிகட மாட்டாங்க இந்த மார்க்கத்தில், அவ்வளோ தெல்ல தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்னு மாஜால உள்ள ஹதீஸ். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் பல விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடு உருவாக்கி விட்டுருக்குறாங்க. அப்போ தெளிவான மார்க்கத்தில் ஏன் அப்படி கருத்து வேறுபாடு உருவாக்கி விடுறாங்க அப்படின்னா, அவங்க எதை விளங்கி வச்சிருக்கிறாங்களோ அதை சரி காண்பதின் அடிப்படையில் பல விஷயங்களை வந்து இப்படி வந்து எழுதுறாங்க, பேசுகிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த இசை சம்பந்தப்பட்ட விஷயம். இசை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுக்கும்போது உலமாக்களில் இரண்டு சாராராக இருக்கிறாங்க. ஒரு சாரார் வந்து இசை வந்து ஹராம் சொல்லக்கூடிய ஒரு சாரார், இன்னொரு சாரார் வந்து இசை கூடும், இசை ஹலால் தான் இப்படிங்கிற அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு சில உலமாக்கள் இருக்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமாக நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல நசை வந்து ரெண்டாம் பாகம் வெளியில் வருது. அந்த நசை ரெண்டாம் பாகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு ஆய்வுரை வழங்கியிருக்கிறார். மறைந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு ஆய்வுரை வந்து எழுதியிருக்கிறார். அதில் அதில் பல விஷயங்களை சுட்டி காட்டிட்டு அதில் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இசையை குறிப்பிட்டு வந்து சொல்கிறாரு. இசையை குறிப்பிட்டு சொல்லும்போது முஸ்லீம்களில் வந்து பெரும்பாலர் வந்து இஸ்லாத்தின் பார்வையில் இசை ஹராம் என்றே கூறுகின்றனர். நாம் பொதுவாக சின்ன வயசுல இருந்த இசை ஹராம் சொல்லிட்டு தான் நம்ம இருப்போம். இருந்தாலும் பார்த்துட்டு இருப்போம், ஹராம்ங்கிற நிலைப்பாடு தான். ஆனாலும் வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே வந்து எல்லா மனிதர்களுக்கும் உள்ள இயல்பு அது. ஆனால் மார்க்க ரீதியாக அங்கீகாரம் கொடுக்கும்போது பிரச்சனை வருது. இது ஹலால் அப்படிங்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய அம்சமே அதுதான். ஹராம் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறாங்கன்னா அவங்க விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது தனியான விஷயம். ஆனால் ஹலால்னு சொல்லி தீர்மானமாக சொல்லும்போது இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது இப்போ இது என்ன இப்படி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு ஆய்வுக்கு பார்க்கும்போது இதில் பல விஷயங்கள் எடுத்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களில் வந்து அதிகமான மக்கள் வந்து இசை வந்து ஹராம் சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து இசைக்கு எதிராக சில நபிமொழிகள் வந்து இருக்குது. எடுத்துக்காட்டாக நம்ம சொல்கிறோம், நிச்சயமாக அல்லாஹ் பாடலையும் அதனை பாடி விற்பதையும் அதன் பெருமதியும் அதன் கற்றுக் கொடுப்பதையும் அதனை செவிமடுப்பதையும் தடை செய்திருக்கிறான் என்ற நபிமொழியை காட்டலாம் ஹதீஸ் சொல்றார். மற்றொரு நபிமொழி, நிச்சயமா அல்லாஹ் என்னை உலகுக்கு அருளாய் அனுப்பியுள்ளான், மேலும் அவன் இசைக்கருவிகளையும் சிலைகளையும் சிலுவைகளையும் அழித்து விடும்படி என்னை ஏவியுள்ளான். இவற்றை விற்பதும் வாங்குவதும் கற்றுக் கொடுப்பதும் இவற்றை வைத்து வியாபாரம் செய்வதும் ஹலாலாக இல்லை, இவற்றின் கிரயமும் ஹராமாகும் இப்படின்னு ஹதீஸை போடுறாரு. ரெண்டு ஹதீஸை சுட்டி காட்டிட்டு இதில் வியப்புக்குரிய செய்தி என்னவென்றால் இந்த இரண்டு நபிமொழிகளும் பலவீனமானவை என்பது ஹதீஸ்கலை அறிஞர்களின் தீர்ப்பாகும். இந்த ஒட்டுமொத்த ஹதீஸ்கலை அறிஞர்களும் இந்த ஹதீஸை வந்து பலவீனம் சொன்னது மாதிரி எழுதுறாரு. முதலில் காட்டப்பட்ட நபி மொழியின் அறிவிப்பாளர் தொடரில் இஸ்னாத், அதாவது அறிவிப்பாளர் தொடர் வந்து சாயிது பின் ரசீன் என்பவர் தம் சகோதரிடமிருந்து இந்த நபி மொழியை பெற்று அறிவித்தா கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தியெல்லாம் போட்டுட்டு இசைக்கு எதிராக மொத்தம் பத்தொன்பது நபி மொழிகள் காணப்படுகின்றன. இதில் வியப்புக்குரிய செய்தி இந்த பத்தொன்பது நபி மொழிகளும் பலவீனமானவை என்பது. ஆனால் இதற்கு மாறாக இசையை ஹராம் அல்ல என்று கூறும் நபிமொழிகள் ஆதாரபூர்வமானவை, மேலும் சரியானவை என்பது ஹதீஸ்கலை அறிஞர்களின் கருத்தாகும் இப்படிங்கிற விஷயத்தை எழுதுறாரு. அதாவது இசைக்கு எதிராக பத்தொம்போது நபிமொழிகள் இருக்குது, அந்த பத்தொம்போது நபிமொழிகளும் பலவீனமானது அப்படின்னு சொல்லி ஹதீஸ்கலை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றாரு. இப்போ நமக்கு அந்த காலகட்டத்தில் சந்தேகம் இருந்தது. அதாவது பத்தொம்போது நபிமொழிகள் அப்படின்னா இந்த பத்தொம்போது நபிமொழிகளும் வந்து எல்லாம் அரபியில் இருக்குது. அரபியில் இருக்கும்போது இவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? ஒன்று, அரபி மொழி தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து இவருக்கு சொல்லி கொடுத்துருக்கணும், அல்லது ஆங்கிலம் படித்த யாராச்சும் சொல்லி கொடுத்துருக்கணும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம வந்து யோசனை பண்ணிட்டு இருந்தோம், இது எப்படி இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறம் இது சம்மந்தம் மேலும் நிறைய நம்ம பார்க்கும்போது இதற்கு ஆங்கிலத்தில் அரபிலெல்லாம் நிறைய புக்கு வந்திருக்குது. அதில் குறிப்பாக சொல்கிறதா இருந்ததுன்னா முகம்மது இமாரா அப்படிங்கிறவர், முகம்மது இமாரா அப்படிங்கிறவர் எகிப்தை சார்ந்தவர். அவர் எழுதின ஒரு புக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பரவலாக வந்து இந்த மாதிரி நபர்கள் மத்தியில் அறியப்பட்டிருக்குது. அப்போ அந்த நபரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து பல விஷயங்கள் குறிப்பிடுறாரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு இசை சம்பந்தமான புக் அவர் எழுதியிருக்கிறாரு. அல் கினா வல் மூசிகா ஹலால் ஹம் ஹராம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தில் தான் இத்தனை கருத்தையும் வந்து பதிவு பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டு இதெல்லாம் பலவீனமானது அப்படின்னு சொல்லி அவர் வந்து குறிப்பிடுறாரு. அந்த புத்தகத்திலிருந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேர் இன்னைக்குள்ளவங்க அறிஞர்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து சுயமாக ஆய்வு செய்யலை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மொழி மூணு மொழி அறிஞ்சிருக்கிறாங்களா, இவங்களால பிரச்சனை தான். தமிழ் மொழி ப்ளஸ் அரபி, தமிழ் மொழி ப்ளஸ் உருது, தமிழ் மொழி ப்ளஸ் இங்கிலீஷ் இப்படி அறிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ஆங்கிலத்திலேயோ அல்லது உருதுலேயோ அல்லது அரபிலேயோ அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை படித்து பார்க்குறாங்க, அதை சரி கண்டு அப்படியே மொழியாக்கம் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இந்த புக்கு பார்த்தீங்கன்னா, இந்த எகிப்தை சார்ந்த இந்த அறிஞர் எழுதின புக்கு பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இசையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஆதாரமாக அமைஞ்சதுனால பலவீனம் தானே, உடனே அப்படி தட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு பல பேர் செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா பல விஷயங்கள் குறிப்பிடுறாரு. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பக்கம் அந்த புக்கு. அதில் பல விஷயங்கள் குறிப்பிடும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நபிமொழி ஆய்வுத்துறை அறிஞரும் லாகிரி சிந்தனை, அதாவது மதகபு லாகிரின்னு சொல்லி மதகபு, ஹனஃபி மத சாஃபி மத லாகிரின்னு சொல்லி ஒரு மதகபு, அது சார்ந்தவரான இமாம் இப்னு ஹஸ்ம். இப்னு ஹஸ்ம் வந்து ஏறக்குறைய ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் நமக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் இப்னு ஹஸ்ம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தம்முடைய ரிசாலத்துன் ஃபில் கினா வல் முல்ஹி அ முபாஹுன் ஹுவ அம் மக்ரூஹுன் அப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதாவது செவிக்கினிய பாடல்கள் ஆகுமானவையா அல்லது தடை செய்யப்பட்டவையா அப்படி புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மீசானுல் இக்திதால் அப்படிங்கிற புக்கில் வந்து அல் ஹாஃபில் தஹபி இந்த மாதிரி சில விஷயத்தில் போட்டுட்டு இமாம் இப்னு ஹசம் வந்து இந்த நபி மொழிகள் வந்து அறிவிப்பாளர் தொடர் குறித்து அப்படியே பட்டியல் போடுறாரு. பத்தொம்போது ஹதீஸையும் சொல்லி பட்டியல் போட்டுட்டு இதெல்லாம் இந்தந்த அடிப்படையில் தவறானது, இந்த அறிவிப்பாளர் தவறானவர், இது பலவீனமானது இப்படி சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த சுட்டி காட்டியதை வந்து இவங்களும் மேற்கோள் காட்டி எல்லா ஹதீஸ்களும் பலவீனமானது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த புக்குடைய சாராம்சம் அதுதான், எல்லா ஹதீஸும் பலவீனமானது அப்படின்னு சொல்லி. அந்த பலவீனமானதுன்னு சொல்லி சில அறிஞர்களும் சொல்லியிருக்கிறாங்க. என்ன எப்பயுமே அறிஞர்கள் வந்து இந்த பக்கம் வந்து சரியான கருத்து சொல்லக்கூடிய நாலு பேர் இருந்தாங்கன்னா தப்பான கருத்து சொல்லக்கூடிய நாலு பேர் இருக்க தான் செய்வாங்க. இது எல்லா காலகட்டத்திலையும் உள்ள ஒரு சாபக்கேடு இது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை அவர் பதிவு பண்ணிட்டு அறிஞர்கள் ஒரு அஞ்சாறு பேர்த்துடைய பேரை போட்டு இவங்க இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க, முரண்பட்ட ஃபத்வா பாருங்க, அகமது பின் ஹம்பல் பாருங்க, பாடல் கூடுங்கிறாரு, பாடல் கூடாதுங்கிறாரு, சாஃபி இமாமை சார்ந்த மதகப்பை சார்ந்த சில அறிஞர்களை பார் இப்படி சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டிட்டு அதே மாதிரி கஸ்ஸாலி இமாமை பற்றி சுட்டி காட்டி, இஹ்யாவுல் உலூமுத்தீனோட ஆசிரியர் கஸ்ஸாலி இமாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு வந்து இந்த இசை கூடுன்னு சொல்லி சொல்லிட்டு தனி பாடமே அமைச்சிருக்கிறாரு இப்படிங்கிற அடிப்படையில் சொல்லிட்டு அவர் சில ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. அதாவது இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலி அவர்களது கூற்றோடு நிறைவு செய்கிறேன். இந்த புக்கில் வந்து அவர் எழுதுனதும் இருக்குது, அது இமாராவுடைய கட்டுரையும் இருக்குது. இந்த இமாரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு பயான் பேசியிருக்கிறாரு. அந்த பயானும் குறிப்பிட்டிருக்கு. ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ ரெண்டு விஷயத்துல ஒரு விஷயம் சொல்றாரு, இமாம் அபு ஹாமித் அஸ் கஸ்ஸாலி அவங்களுடைய கூற்றோடு இதனை நான் நிறைவு செய்கிறேன், அந்த புக்கை நிறைவு செய்கிறேன் அப்படிங்கிறாரு.
இசை கருவிகளும் அதன் நரம்புகளும் சோலைகளும் அவற்றின் பூக்களும் யாரை தட்டி எழுப்பவில்லையோ அத்தகையவர்கள் இயல்பு கெட்டவர்கள், இந்நோய்க்கு மருந்து எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது வந்து இயல்பு கெட்டவங்க, இசையை யார் கேட்கலையோ இயல்பு கெட்டவங்க, அப்போ இதுக்கு இந்த நோய்க்கு வந்து மருந்து இல்லை இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணிட்டு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுநிலை பேணல்ங்கிற ஒரு தலைப்பிலையும் போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து இது வந்து பல மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு நம்ம இசை கூடாதுன்னு சொல்கிறாங்களா, இவங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இசை தொடர்பான மார்க்க தீர்ப்பு குறித்து இரு விதமான கண்ணோட்டங்கள் காணப்படுகின்றன. ரெண்டு விதமான கண்ணோட்டம் இருக்குது. ஒன்று, ஒரு சில மார்க்க சட்ட புத்தகங்களிலிருந்து சில பக்கங்களை வாசிக்கின்ற அல்லது தாம் பேணுதனாளவர்கள், அதை தக்குவா உடையவர்கள் என்று காட்டுகின்ற அட ஆடைகளை அணியும் சிலர் கூறுகின்ற சில வார்த்தைகளை சொற்பிரயோகங்களை அடிப்படையாக கொண்டது. அதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, கூடாதுன்னு சொல்கிறாங்கள இசை, அவங்கள எப்பேற்பட்ட நபர்கள் அப்படின்னா சில புத்தகங்களை புரட்டுவாங்க, முழுமையான ஹதீஸ் தெரியாது, ஹதீஸுடைய விளக்கம் தெரியாது, ஹதீஸுடைய நாணம் தெரியாது, குர்ஆனுடைய நாணம் தெரியாது, இவங்கள முட்டாளுங்க அப்படிங்கிற கருத்துல இந்த வசனங்கள் இருக்குது. அதாவது எழுதப்பட்ட வசனங்கள் இருக்குது, இன்னும் பல இடங்கள் எழுதி இருக்குது. அதே மாதிரி இவங்க தக்குவாதாரி மாதிரி காட்டிக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு ஆடை அணிவாங்க, எளிமையாக இருப்பாங்க, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இதனால தான் பல பேர் சொல்லுவாங்க, தக்குவாதாரி மாதிரி நீங்கள் காட்டிக்குவீங்கப்பா இப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான வாசிப்பு தான். இந்த மாதிரி வாசிப்பு இருக்குதுல்ல, இந்த மாதிரி புத்தகங்களை படிச்சுட்டு தான் இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து பல பேர்த்துட்டு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹதீஸ் இருக்குது. இப்போ இவங்க காட்டாத சில ஹதீஸ்களும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா புகாரியில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு இந்த ஹதீஸும் இருக்குது. இந்த ஹதீஸை பற்றி பார்த்தீங்கன்னா அபு ஆமீர் அவங்க சொல்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல கேட்டேன், என் சமூகத்தாரில் சில கூட்டத்தார் தோன்றுவார்கள், அவர்கள் விபச்சாரம், பட்டு, மது, இசைக்கருவிகள் ஆகியவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக கருதுவார்கள். என் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வரும், அவங்க வந்து விபச்சாரத்தை வந்து ஹலாலுங்குவாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டை வந்து ஹலாலுங்குவாங்க, மதுவை ஹலாலுங்குவாங்க, இசைக்கருவிகளை ஹலால்னு சொல்லி சொல்லுவாங்கிற கருத்தில் ஒரு ஹதீஸ் இருக்குது. இது வந்து புகாரியில் இருக்குது. இப்போ இந்த ஹதீஸ் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஹதீஸில் வந்து ஹிஷாம் பின் அம்மார் அப்படிங்கிறவர் வந்து இடம்பெறாரு. இவர் வந்து பலவீனமான அறிவிப்பாளர், நல்லவர் தான், நல்லவராக இருந்தாலும் இறுதி காலகட்டத்தில் நினைவாற்றல் தப்பிருச்சு, நினைவாற்றல் தடுமாறக்கூடிய நிலையில் அறிவிச்சாரா இல்லையா நம்ம தெரியாதனால இந்த ஹதீஸும் பலவீனமானது அப்படிங்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி ஒரு இடத்துல பலவீனமாக இருக்கும், பலவீனமாக இருந்துச்சுன்னா அது இன்னொரு நூலில் இருக்கான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸில் வந்து ஒரு பலவீனமான அறிவிப்பாளர், ஒரு பொய்யர் இருக்கிறாரு, ஒரு நம்பகத்தன்மை இல்லாதவர் இருக்கிறாரு, இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய இருக்கிறாரு அப்படின்னா அவர் இட்டுக்கட்டி தான் எல்லா நேரத்திலும் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அவர் சரியான செய்தின்னு சொல்லுவார். உதாரணத்துக்கு சில செய்திகள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு முஸ்னத் அகமதுல நிறைய இடங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நபிசுல்லாசன் சொல்கிறாங்க, நிறைய நம்ம ஆதாரங்கள், அதாவது பலவீனம் சொன்ன உடனேயே நிராகரிக்கக்கூடாது. அந்த பலவீனமான ஹதீஸ் வந்து எந்த வகையில் ஒத்து போகாமல் இருந்தால் தான் நம்ம எடுக்கணும். அதாவது அந்த ஹதீஸ் துறையில் உள்ளது, அது எந்த வகையில் ஒத்து போகலைன்னு சொல்லி சொன்னால் அந்த நபி மொழியை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில நபி மொழி கருத்து கரெக்டாக இருக்கும். சில நபி மொழிகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு நூலில் வந்து பலவீனமாக இருக்கும், இன்னொரு நூலில் சரியாக இருக்கும். அதுக்கு உதாரணம் ரெண்டு மூணு செய்தி நம்ம காட்டுறோம் பாருங்க. இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, அதாவது வந்து முஸ்னத் அகமதுல ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிஹாதுக்கு போகும்போது தம் படைகளை அனுப்பும்போது பின்வருமாறு சொல்லி வந்தாங்க. ஜிஹாதுக்கு படைகளை அனுப்பும்போது பின்வருமாறு சில செய்திகளை சொல்லுவாங்க. என்னன்னா, அல்லாவின் பெயரால் புறப்படுங்கள், அல்லாவை மறுத்து உண்மைக்கு எதிராக நடப்போருடன் இறைவழியில் அறப்போர் புரியுங்கள், ஒப்பந்தங்களை முறிக்காதீர்கள், போர் செல்வங்களில் கையாடல் செய்யாதீர்கள், அங்கங்களை சிதைக்காதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், மடாலயங்களில் இருப்போரையும் கொல்லாதீர்கள். இந்த செய்தி வந்து முஸ்னத் அகமதுல இருக்கு. அப்போ இந்த முஸ்னத் அகமதுல இருக்கிற செய்தியை பொறுத்த வரைக்கும் பலவீனமானது. இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் தொடரில் வந்து இப்ராஹிம் பின் இஸ்மாயில் அப்படிங்கிறவர் வந்து இடம்பெறாரு. இவர் பலவீனமான அறிவிப்பாளர். ஆனால் இதில் பார்க்கணும், இந்த ஹதீஸ் வந்து புகாரிலே இருக்குது. இந்த ஹதீஸ் வந்து உடைய வாசகங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ல வந்து இருக்குது, திருமதியில் இருக்குது, இப்னு மாஜால இருக்கு, முஸ்னத் அகமதுல வேறொரு அறிவிப்பாளர் தொடரோடு இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இப்ராஹிம்ங்கிறவர் வந்து பலவீனமான நபராக இருந்தாலும் உண்மையை சொல்லியிருக்கிறாரா இல்லையா? இப்போ இது கருத்தும் கரெக்டாக தானே இருக்கு. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி புறப்படுங்கன்னு சொல்றது தப்பா? அது இப்போ பலவீனம்னு சொல்லி சொன்னால் எந்த வகையிலும் ஒத்து போகாமல் இருக்கணும், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்கணும், எல்லா நூல்களும் பலவீனமாக இருக்கணும். இப்படி சில அடிப்படை விதிகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு இந்த புகாரில் வரக்கூடிய இந்த செய்தியை வந்து பலவீனப்படுத்துறதுக்காக எல்லா ஹதீஸும் இசை சம்பந்தமாக வரக்கூடிய இருபது நபி மொழியில் பலவீனமானதுன்னு சொல்றது சரியான விஷயம் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா இதே முஸ்னத் அகமதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறில் எனக்கு முன்னாடி வாழ்ந்த எந்த நபிக்கும் வழங்கப்படாத அஞ்சு சிறப்புகளை வந்து அல்லாஹ் வழங்கியிருக்கிறான்னு சொல்லி நபி சொல்லி காட்டுறாங்க. இந்த அஞ்சு சிறப்புகள் பார்த்தீங்கன்னா வெள்ளையர், கருப்பர் அனைத்து மக்களுக்கும் நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எதிரிகளுக்கும் எனக்கும் இடையே ஒரு மாத கால பயண தொலைவு இருந்தாலும் அவருடைய உள்ளங்களில் என்னை பற்றி மதிப்பு கலந்த அச்சம் ஏற்படுத்தப்பட்டதன் மூலம் நான் உதவி செய்யப்பட்டிருக்கிறேன் இப்படின்னு சொல்லி நபி சொல்லி காட்டுறாங்க. அஞ்சு விஷயம் சொல்லி காட்டுறாங்க. இந்த அஞ்சு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த முஸ்னத் அகமதுல வரக்கூடிய அறிவிப்பு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறில் பலவீனமான அறிவிப்பு. இதில் யசீத் பின் அபு ஜியாத் அப்படிங்கிறவர் இடம் பெற்றிருக்கிறாரு. இது பலவீனமானது. ஆனால் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரியில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம், அதாவது புகாரில் முந்நூற்றி மு முப்பத்தஞ்சு, நானூற்றி முப்பத்தெட்டு, முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு, நசாயில் நானூற்றி இருபத்தொம்போது. இந்த நூல்கள்லாம் ஆதாரமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. நம்ம பலவீனம்னு சொல்லி சொல்லுவோம், இன்னொரு நூலில் சரியான அறிவிப்பாளர் தொடரோடு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபதுல ஒரு செய்தி, அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மஸ்ஜித் நபி பள்ளிவாசல் புறப்பட்ட போது தமது கையால் இவ்வாறு தரையை நோக்கி சைகை செய்து பின்வருமாறு கூறினார்கள்: யார் சிரமத்தில் இருப்பவருக்கு அவர் தர வேண்டிய கடனுக்காக அவகாசம் அளிக்கிறாரோ அல்லது அவருக்கு கடனை தள்ளுபடி செய்து விடுகிறாரோ அவரை அல்லாஹ் நரகத்தின் கொதிப்பிலிருந்து பாதுகாப்பான். இது மேலும் நிறைய செய்திகள் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா பலவீனம், அதாவது முஸ்னத் அகமதுல பலவீனம். அதே நேரத்தில் இதே செய்தி வந்து புகாரியில் வந்து நாலாயிர ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தேழு, முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு, இந்த மாதிரி செய்திகள் இருக்குது. இப்போ அடிப்படைக்காக நம்ம சொல்ல வரோம். நம்ம நோக்கம் வந்து பலவீனமான ஹதீஸ் எப்படி நம்ம ஃபாலோ அது சொல்கிற நோக்கம் இல்லை. அடிப்படை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பலவீனம்னு சொல்லி ஒரு செய்தி சொன்ன மாத்திரத்திலேயே அதை தூக்கி போடணுங்கிறது கிடையாது. இது வேறொரு நூலில் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ வேறொரு நூலில் இருக்கான்னு பார்க்கும்போது இந்த செய்தி புகாரியில் வரக்கூடிய செய்தி பையக்கில இருக்குது. பையக்கில வந்து அதாவது வந்து ஹிஷாம் பின் அம்மாருங்கிற அந்த அறிவிப்பாளர் தொடர் இல்லாமல் வேறொரு அறிவிப்பாளர் தொடரில் இருக்குது. அதாவது வந்து பிஷிர் பின் பக்கர் அப்படிங்கிற அறிவிப்பாளர் வாயிலாகவும் இந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பலவீனம் கிடையாது. இமாம் பையக்கி அவர்கள் அசுனன் குப்ரா அப்படிங்கிற நூலில் வந்து இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தியை அவங்க மேற்கோள் காட்டல. அந்த இமாரா அப்படிங்கிற ஒரு எழுது புக்கில் இந்த செய்தி மேற்கோள் காட்டல. அப்போ எல்லாமே பலவீனம் அப்படின்னா அந்த பலவீனமான செய்தி வந்து வேறொரு அறிவிப்பாளர் தொடரோடு அந்த செய்தி வந்து வந்திருக்குதான் நம்ம பார்க்கணும். இதை அவங்க பார்க்கல. அதே மாதிரி பார்த்தா கருத்து முரண் இல்லாமல் இருக்கணும். இப்போ கருத்து முரண் இல்லாமல் இருக்கக்கூடிய செய்தியாகவும் நம்ம பார்க்கும்போது அந்த செய்தி நம்ம நிராகரிக்கலாமா ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற செய்தி நம்ம சேர்த்து கிடைக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் உங்களுக்கு மதுவையும் சூதாட்டத்தையும் கெட்டி மேளத்தையும் தடை செய்துள்ளான், போதையூட்டக்கூடிய அனைத்தும் தடை செய்யப்பட்டது. இது வந்து இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்னத் அகமதுல இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்தி பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமது ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நிச்சயமா அல்லாஹ் மது, சூதாட்டம், கெட்டி மேளம், கெட்டி மேளம் அப்படின்னா அல் கூபா ஆகியவற்றை உங்களுக்கு தடை செய்துள்ளான். மேலும் போதை தரும் ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டதாகும் என்று கூறினார்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஹதீஸ் பலவீனம் அப்படின்னா, இந்த ஹதீஸை செயல்படுத்தக்கூடாது அப்படின்னா அப்போ வந்து அல்லாஹ் மதுவை வந்து ஹராமாக்கலன்னு அர்த்தமாயிரும். இந்த ஹதீஸ் பலவீனம் அப்படின்னா பலவீனமானதை ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கும்போது மதுவை வந்து அல்லாஹ் ஹராமாக்கல, யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கருத்து எடுக்க வேண்டியது வரும். நான் ஏற்கனவே சொன்னலைங்க, கருத்து முரண்பாடு இல்லாமல் இருக்கணும். பலவீனமான ஹதீஸ் அப்படின்னா எடுத்து நடக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கும், கடுமையான கருத்து சிதைவு இருக்கும், ஒரு காலத்தில் எடுத்து நடக்கவே முடியாது அப்படி இருக்கும். அதுதான் பலவீனம், ஒரிஜினல் பலவீனங்கிறது அதுதான். அப்போ இது பலவீனம்னு சொன்னீங்கன்னா இந்த செய்தியில் என்ன வருது? அல்லாஹ் மதுவை வந்து தடை செஞ்சிருக்கிறான், சூதாட்டத்தை தடை செஞ்சிருக்கிறான், அதே மாதிரி கெட்டி மேளத்தை வந்து தடை செஞ்சிருக்கான், அதாவது மத்தளத்தை தடை செஞ்சிரும் வருது. அப்போ இந்த செய்தி பலவீனம் அப்படின்னா அப்போ இது செயல்படுத்தலாம் தானே வந்துடும். சூதாட்டத்தை செயல்படுத்தலாம், மதுவை வந்து நம்ம செயல்படுத்தலாம், இப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். அப்போ இந்த பலவீனம் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து இவங்க கருத்து வந்து இந்த இசைக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல சில ஹதீஸ்களை, அதை பின்னாடி பார்ப்போம். அப்போ இந்த பலவீனம் சொல்லி சொன்னால் இதை இப்படி செயல்படுத்த முடியுமா? இல்லை இல்லை இந்த ஹதீஸ் பலவீனம் தான், அதை நம்ம மது அருந்திக்கலாம், மது ஹலால்னு சொல்ல முடியுமா? அந்த தொடரில் தானே வருது. அதனால தான் இவங்க வந்து ஜாக்கிரதையாக சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இசை புக்கில் எழுதும்போது இசை வந்து ஹராம்னு எப்போ சொல்லலாம் அப்படின்னா மது விபச்சாரம் எல்லாம் சேர்ந்து வரும்போது, சேர்ந்து வரக்கூடிய சபையில தான் இசைக்க கூடாது, அப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தனியாக இசைனா பிரச்சனை இல்லை, மது விபச்சாரம் இந்த மாதிரி வரக்கூடிய சபைகளில் தான் அப்படி சேர்த்தி வருது அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையான விளக்கத்தையும் கொடுத்துட்றாங்க. அப்போ இன்னொரு செய்தியை பார்த்தீங்கன்னா அபு உமாமா அவங்க சொல்கிறாங்க, நிச்சயமாக அல்லாஹ் என்னை உலகங்களுக்கு அருளாக அனுப்பியுள்ளான், மேலும் அவன் இசைக்கருவிகளையும் சிலுவைகளையும் சிலைகளையும் அழித்து விடும்படி என்னை ஏவியுள்ளான். இந்த ஹதீஸ் பலவீனங்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் பலவீனம்னா அப்போ அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உலகுக்கு அருளை அனுப்பல அப்படின்னு சொல்ல வேண்டியது வரும். சொல்ல தயாரா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குர்ஆன்ல இருக்கு, அதாவது வந்து உலகத்துக்கு அருளை உண்மை அனுப்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அது இருக்கும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இசை கருவிகளையும் சிலைகளையும் சிலுவைகளையும் அழித்து விடும்படி அல்லாஹ் என்னை ஏவியுள்ளான்னு வருது. அப்போ வந்து பலவீனம் அப்படின்னா அப்போ இசை கருவிகள் நம்ம தயார் பண்ணலாம், சிலுவைகளை தயார் பண்ணிக்கலாம், அதுக்கு ஆதரவு கொடுக்கலாம், சிலைகளை வந்து நம்ம தயார் பண்ணலாம், உற்பத்தி பண்ணலாம், இப்படிங்கிற மாதிரி கருத்து வரும். அப்போ பலவீனம்னு சொல்லி சொல்லிட்டதுனால பலவீனம் ஆகாது, கருத்து சிதைவுகள் இருக்குது. அப்போ இந்த கருத்து சிதைவுகள் இருக்கும்போது இது எப்படி சரி வரும்? அப்போ எல்லாமே மாற்றி பேச வேண்டியது வரும். அதாவது பலவீனம் அப்படின்னு சொன்ன உடனே நிராகரிக்கிற ஹதீஸ்கள் இருக்குது, பலவீனம் சொன்ன உடனே வேற சில நூல்கள் இருக்குதா, கருத்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயணத்தில் வந்து இப்னு உமர் போயிட்டு இருக்கிறாங்க. இப்னு உமரும் நாஃபியூ அப்படின்னு போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது புல்லாங்குழல் ஓசை கேட்குது. புல்லாங்குழல் ஓசை கேட்கும்போது இப்னு உமர் வந்து தன்னோட காதை பூத்திக்கிட்டு போகிறாங்க. அப்போ நாஃபியோட பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த செவி வழி செய்தி வருதா, இந்த இசை செய்தி வருதா, சப்தம் வருதா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது வரல அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்துல வருது அப்படிங்கிறாங்க. இன்னும் வாகனத்தை வேகமாக ஓட்டுறாங்க. ஓட்டும் போது அதுக்கப்புறம் வருதா அப்படிங்கும்போது இல்லை வரல அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ஆட்டு இடையன் தான் அந்த மாதிரி வந்து குழல் ஓசை ஊதிட்டு இருக்கிறான். அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பயணத்தில் போகும்போது இந்த மாதிரி ஒரு ஆட்டு இடையன் இந்த மாதிரி பண்ணால் நான் எப்படி பண்ணேன் அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணி காட்டினாங்க அப்படின்னு சொல்லி இது முஸ்னத் அகமது நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழில் இருக்குது. இந்த செய்தி முஸ்னத் அகமதுல இருக்குது. அப்போ இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் இசை வந்து கூடாது, அதாவது இசை கூடும் அப்படிங்கிற கருத்தை நிறுவுறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹதீஸ்களை வந்து தப்பாக விளங்குறது. அப்போ தப்பாக விளங்குறதெல்லாம் வந்து தூக்கி போட்டு நம்ம பார்க்கும்போது ஹதீஸ்களில் எப்படி இருக்குது, அப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் நம்ம தெளிவு கிடைக்கும். ஹதீஸ் நூலை பார்க்கறது இல்லையே. அப்போ ஹதீஸ் நூலை பார்க்காம என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு புக்கை பார்க்க வேண்டியது. புக்கை பார்த்த உடனே ஓ இந்த அறிஞர் சொல்லியிருக்கிறாரு, நமக்கு ஆதாரமாக இருக்குது, நமக்கு இசை பிடிக்கும், நமக்கு தோதுவாக இருக்குது இப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போதில் ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தியில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அறியாமை காலத்தில் நடந்த பாஸ் அப்படின்னு போர் குறித்து அன்சாரிகளில் ஒருவரை நோக்கி இருவர் பா இருவர் வந்து பாடல்கள் பாடுறாங்க. அந்த சிறுமியர் ஆயிஷா அவங்களுக்கு அருகில் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து என்னுடைய தந்தை வந்து அபூபக்கர் சித்திக் வந்தாங்க. உண்மையில் அந்த ரெண்டு சிறுமிகள் வந்து பாடகியர் கிடையாது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இல்லத்தில் பாடப்பட்டுட்டு இருக்கு. அப்போ அபூபக்கர் சித்திக் அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய இல்லத்திலேயே ஷைத்தானுடைய இசை கருவிகளா அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய இல்லத்திலேயே சைத்தானுடைய இசை கருவிகளா அப்படின்னு கேட்குறாங்க. இது நடந்தது வந்து ஒரு பெருநாளில், இது ஒரு பெருநாளில் நடந்திருக்கு. அப்போது அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ரெண்டு பேர்த்தையும் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஒவ்வொரு சமுதாயத்தாருக்கும் வந்து ஒரு பண்டிகை நாள் உண்டு, இது நமது பண்டிகை நாள் அப்படின்னு சொன்னதா இந்த செய்தி வந்து அதாவது வந்து முஸ்லீமில் இருக்குது, புகாரில் இருக்குது. இது வந்து ஆயிஷா சொல்கிறாங்க, அந்த ரெண்டு சிறுமிகளை வந்து சலங்கை இல்லாத கஞ்சீராக்களை அடித்து விளையாடி கொண்டிருந்தனர் என்று இடம்பெற்றுள்ளது. அப்போ இந்த மாதிரி செய்தி இருக்குதா? அதாவது சைத்தானோட இசைக்கருவின்னு இருக்குது. அப்போ சைத்தானோட இசைக்கருவிங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல ரசூல் அனுமதி கொடுத்துட்டாங்க, அதனால வந்து இது வந்து ஹலால் தான் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அது கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவரும் அதில் பதிவு பண்ணி அந்த நசையை வந்து ஆய்வு உரையில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இது வந்து அதை சொல்லுத சைத்தானோட இசைக்கருவின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்லும் போது அல்லாஹ்வுடைய அதை கண்டிக்கலையே, இது ஹலால் தானே நீங்கள் ஏன் வந்து ஷைத்தானோட இசை கருவின்னு சொல்லி சொல்கிறீங்க இப்படின்னு சொல்லலையே, அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதாவது பெருநாளில் வந்து ஒரு அனுமதி அவ்வளோதானே தவிர இதை எடுத்துட்டு எல்லா நாட்களும் அனுமதிங்கிற மாதிரி கொண்டு வர்றது மாதிரியும் ரசூல்லா வந்து அனுமதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரைதா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் ஒன்றில் கலந்து கொள்ள சென்றார்கள். அப்போது அடிமை கருப்பு நிற அடிமை பெண் ஒருத்தி வந்தாள். அப்போது அவள் அல்லாஹ்வின் தூதரை, இந்த செய்தி வந்து திருமதியில வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பாக போரிலிருந்து திரும்ப செய்தால் உங்களுக்கு முன்னிலையில் சலங்கை இல்லாத கஞ்சீரா அடித்து பாடல் பாட வேண்டும் என்று நான் நேர்ச்சை செய்திருக்கிறேன். ஒரு கருப்பு நிற அடிமை பெண் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்கள் போர்ல இருந்து பாதுகாப்பாக திரும்பி வந்தீங்கன்னா நான் வந்து சலங்கை இல்லாத அந்த கஞ்சீராவை அடித்து நான் வந்து உங்களுக்கு முன்னாடி அடிப்பேன்னு சொல்லி நேர்ச்சை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பெண்மணி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவளிடம் நீர் நேர்ச்சை செய்திருந்தால் கஞ்சீரா அடித்துக்கொள், இல்லையல் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியை வந்து அந்த இமாராலம் பதிவு பண்ணல. எனவே அவள் கஞ்சீராவை அடிக்கலானால் அந்நிலையில் அபூபக்கர் அலி எல்லாம் அங்கே வந்தாங்க. அப்போது அவள் கஞ்சீரா அடித்து கொண்டிருந்தாள். பிறகு அலி ரலியல்லாஹு வந்தாங்க, அப்போதும் வந்து அந்த இசைத்து கொண்டிருந்தாள். பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு வந்தாங்க, அப்போதும் அவள் அடித்து கொண்டிருந்தாள். பிறகு உமர் ரலியல்லாஹு வந்தாங்க, அப்போது அவள் கஞ்சீராவை தனது பிட்டத்துக்கு கீழே வைத்து விட்டு அதன் மீது உட்கார்ந்து கொண்டாள். முழுக்க முழுக்க ஹலாலா இருந்தா அவங்க ஏன் பயந்து வந்து அந்த இசைக்கருவி சாதனத்தை கீழே போட்டுட்டு அது மேலே உட்காரணும்? அதன் மீது உட்கார்ந்து கொண்டாள். அந்நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, உம்மை பார்த்து ஷைத்தானே அஞ்சுகிறான். நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, உமரே உம்மை பார்த்து ஷைத்தானே அஞ்சுகிறான். நான் அமர்ந்திருந்தேன், அவள் கஞ்சீரா அடித்துக் கொண்டிருந்தால். அபூபக்கர் அவர்கள் வந்தார்கள், அப்போதும் கஞ்சீரா அடித்துக் கொண்டிருந்தால். பிறகு அலி அவர்கள் வந்தார்கள், அப்போது அவள் கஞ்சீரா அடித்துக் கொண்டிருந்தால். பிறகு உஸ்மான் அவங்க வந்தாங்க, அப்போது அடித்துக் கொண்டிருந்தால். உமரே, நீங்கள் உள்ளே வந்ததும் அவள் அந்த கஞ்சீராவை போட்டு விட்டாள் என்று கூறினார்கள். அப்ப இந்த ஹதீஸ்ல தெளிவா விளங்குதா இல்லையா? இசைக்கருவிங்கிறது ஷைத்தானுடைய கருவிங்கிறது தெளிவா இந்த ஹதீஸ்ல விளங்குது. அப்ப இந்த ஹதீஸ்ல விளங்குறதெல்லாம் விட்டுட்டு என்னமோ வந்து சில ஹதீஸ்கள் பார்க்க வேண்டியது ஒட்டுமொத்தமா பலவீனங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ ஒட்டுமொத்த பலவீனம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஜக்காத்து வந்து ஒரு பொருளுக்கு வந்து ஒரு தடவை கொடுத்தா போதுமா, அல்லது வருஷம் வருஷம் கொடுக்கணுமா, இப்படி சர்ச்சை இருக்குது. அப்போ இந்த சர்ச்சை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா நூல்கள்லையும் வந்து வரக்கூடிய செய்தி பலவீனம் சொல்லி ஒரு சாரார் சொல்கிறாங்க. இப்போ தௌஹீத் ஜமாத்தில் உள்ளவங்க, பிஜே அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? இல்லை இல்லை அப்படி கிடையாது, இது வந்து இந்த நூலில் வந்து பலமாக தான் இருக்குது, இந்த கருத்து கரெக்டாக தான் சொல்லுவோமா இல்லையா? அப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா பலவீனம் சொன்ன உடனே அது பலவீனம் ஆகாது. இப்போ இத்தனை செய்திகள் இருக்குது, புகாரியில் இருக்குது, அது முஸ்னத் அகமதுல இருக்குது. அப்போ இந்த மாதிரி சைத்தானுடைய இசைக்கருவிகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ தான் இசையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஹராமானது தான். அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு திசை திருப்பக்கூடிய அம்சங்கள் அது நிறைய இருக்குது. இதை தெளிவாக முஸ்லீம் விளங்கிக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.